அன்பு நேயர்களே வணக்கம். வர சனிக்கிழமை, அதாவது பதினாலு ஒன்பது இருபத்தி நாலு அன்னைக்கு Ekadesi. இந்த ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய Ekadesi. இந்த ஏகாதசிக்கு வந்து விஷ்ணு பரிவர்த்தனை Ekadesi அப்படின்னுட்டு ஒரு பேர். இந்த Ekadesi என்பது சகல தோஷங்களையும் போக்கக்கூடியது. பொதுவாகவே Ekadesi விரதம் ரெண்டு காரியத்தை செய்யும். நம்ம பல பிறவியில் எடுத்து வந்த தோஷத்தை போக்கி அந்த தோஷத்தினால் ஏற்படுகின்ற பல்வேறு வாழ்க்கை சிக்கல்களை நீக்கும். அதே மாதிரி இந்த வாழ்க்கையிலே நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களுக்காக இந்த Ekadesi மாதிரியான விரதங்களெல்லாம் இருக்குது. இந்த ஏகாதசிங்கிறது உங்களுக்கு ஒரு பெண்ணினுடைய பெயர் அப்படின்னு சொல்லப்படுறோம். விஷ்ணுவுக்காக விஷ்ணுவனுடைய காதுகளிலிருந்து வெளிப்பட்ட ஒரு பெண். அந்த பெண் வீரத்தோட ஒரு அசுரனை அவள் கொன்று தேவர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்வு தருகிறாள் என்பது ஒரு கதை ஒன்று இருக்குது. ஏகாதசியில் ஏன் விரதம் இருக்கணும், எப்படி விரதம் இருக்கணும்னு சொன்னால், நம்மளை கெடுக்கக்கூடியது என்ன? ஒன்று இந்திரியங்கள் தான் கெடுக்குது. இந்த இந்திரியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கருவிகள். கண் ஒரு கருவி, காது ஒரு கருவி. இந்த கண் கருவி எப்படி கெடுக்குதுன்னு பார்க்கலாம். எது பார்க்கக்கூடாதோ பார்த்த உடனே மனசு கெடுது. மனசு கெட்ட உடனே அந்த தப்பான செயலை செய்கிறதுக்கு நம்முடைய மற்ற அங்கங்களெல்லாம் செயல்படுது. கடைசியில் அதனுடைய விளைவுகளையும் நாம் அனுபவிக்க வேண்டியதாகி விடுகிறது. ஆக அந்த கண் செய்த தவறினாலே என்ன ஆயிடுதுன்னா, ஒருவனுக்கு பாவம் மண்டி அவன் மிகுந்த அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு. அது நோயினாலும் இருக்கலாம் அல்லது வேறு பாவங்களினாலும் இருக்கலாம். இப்போ ஒரு நல்ல ஒரு பதார்த்தத்தை பார்க்குறோம். அந்த பதார்த்தம் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. கண்ணு பார்க்குது, உடனே வாங்கி சாப்பிட்றோம், அவஸ்தைப்படுறோம் இல்லையா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். அதே மாதிரி காது தேவையில்லாத இரைச்சலை கேட்டு நமக்கு மனசு கெட்டு போகுது. க கண்ட இடத்துல நடந்து நம்ம கால் வந்து போகிற பாக்கில் போயிட்டு நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறையா துன்பப்படுகிறோம். இந்த மாதிரி பஞ்ச இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடியது கண், காது, மூக்கு, செவி, வாய். இல்லை வாயால் பேசுகிறோம், எவ்வளவு மோசமான வார்த்தையை பேசிக்கிட்டு அதுவே விவகாரமாகி எப்படி போயிடுது. அதனால் இந்த பஞ்ச இந்திரியங்கள், இந்த அஞ்சு இந்திரியங்கள், அஞ்சு ஞான இந்திரியங்கள், அஞ்சு கர்ம இந்திரியங்கள், இதனால் ஏற்படுகின்ற தோஷம், இது தோஷத்துக்கு காரணமான மனது. ஆக அஞ்சு அஞ்சும் பத்து இந்திரியங்கள், ஒரு மனசு சேர்ந்து பதினொன்று. இந்த பதினொன்றும் கெடுவதாலே ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்கிக் கொள்வதற்காக இந்த பதினொன்றும் இணைந்து செய்யக்கூடிய விரதம் தான் Ekadesi விரதம். இந்த Ekadesi விரதத்தில் ரொம்ப முக்கியம், சாப்பிடாம இருக்கிறோம், அது இருக்கிறோம், இது இருக்கிறோங்கிறத விட இந்த அஞ்சு அஞ்சு பத்து ப்ளஸ் ஒன்று, அதாவது மனசு அந்த பூஜையில் ஊன்றி இருக்கணும். நம்முடைய கண் அந்த பெருமாளையே பார்க்கணும். நம்முடைய காது திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியேன்னுட்டு இளங்கோவடிகள் சொன்னார் இல்லையா? அந்த நாமங்களையே கேட்கணும், அந்த பாடல்களையே கேட்கணும். வாய் அந்த பாடல்களையே பாடணும் இல்லையா? அந்த கோயிலுக்கு நம்முடைய கால்கள் போகணும், நம்முடைய கை அவனையே வணங்க வேண்டும். இப்படி எல்லாமே அதாவது திரிகரண சுத்தியோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்வார்கள். அந்த திரிகரணத்தில் இந்த பஞ்ச இந்திரியங்களும் வந்துடுது, ஞான இந்திரியம் வந்துடுது, கர்ம இந்திரியங்களும் வந்துடுது, மனசும் வந்துடுது. அப்போ தான் இந்த திரிகரண சுத்தி ஏற்படும். அதாவது செயல், சொல், மனம். செயல், சொல், மனம். வாயினால் பேசுவது, மனத்தினால் சிந்திப்பது, செய்கின்ற செயல்கள், இது மூணும் சுத்தியோடு இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தால் அதுக்கு திரிகரண சுத்தின்னு பேர். இப்போ ஏகாதசி விரதத்தை இந்த முக்கரண சுத்தியோடு இருந்தால் நமக்கு பெருமாளுடைய அருள் வந்து ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஸ்திரவாரம், எது கிடைச்சாலும் நமக்கு ஸ்திரமாக நிற்கக்கூடிய ஒரு நாள் அது. இந்த நாளிலே ஏகாதசி விரதம் இருந்து எம்பெருமானை வழிபட வேண்டும். ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்ப சிம்பிளான விரதம் தான், ரொம்ப அலட்டிக்கக்கூடிய ஒரு விரதமே கிடையாது. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வருடத்தில் இருபத்தி நாலு ஏகாதசி வரும், சில வருடத்தில் இருபத்தஞ்சி ஏகாதசி கூட வரும். இந்த ஏகாதசிக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, அதையும் கேட்கறது நல்லது. அதாவது ஒரு நாட்டிலே சுபிட்சம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஏகாதசியே இருக்க வேண்டும். எந்த ஏகாதசி? விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசி அல்லது பத்ம ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தால் நீர்நிலைகள் செழிப்பாக இருக்கும். மாந்தாதா அப்படின்னுட்டு ஒரு மன்னன் ஒருத்தவன் இருந்தான். அந்த மன்னன் வந்து நல்லதான் ஆட்சி புரிஞ்சான். ஆனாலும் வான் நின்று பொய்ப்பின் அப்படிங்கிற மாதிரி விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி அப்படின்னுட்டு ஒரு திருக்குறளுக்கு ஏற்ப என்ன ஆயிடுதுன்னா, வானம் கெட்டு போச்சுன்னா எல்லாம் கெட்டு போயிடும். ஒரு பசும்புல் தலை காண்பதரிதுங்கிற மாதிரி ஒரு பச்சை புல் இருக்காது, பாலைவனம் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு வருஷம் ஆனவனே தானிய விளைச்சல்களில் மக்களெல்லாம் பட்னியால் வந்து சாகிற மாதிரி ஆயிடுச்சு. கஜானாவில் இருக்கிற அந்த தானியங்களை எல்லாம் எடுத்து தருகின்றான். இருந்தாலும் பசி ஆறலை. இப்போ மழை பெஞ்சாதான் அடுத்து விவசாயம் பண்ணாதான் கிடைக்கும். எவ்வளவு இருக்கிறத வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிட முடியும்? அதனால் அவன் இதுக்கு என்ன மாற்று வழி என்று சிந்திக்கின்ற பொழுது காட்டில் போயிட்டு ஆங்கிரச மகாமுனிவர், பிரம்மனுடைய புத்திரர், அவரிடத்துல போய் கேட்கும் பொழுது அவர் தான் ஒரு ஐடியா சொல்கிறாரு. இந்த மாதிரி புரட்டாசி மாதத்திலே, அதாவது ஆவணி அமாவாசை முடிந்த வளர்பிறையிலே நீ வந்து ஒரு ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை இரவு முழுக்க நீ வணங்கினால் உனக்கு இந்த வான்மழை நன்றாக பெய்யும், உனக்கு தானியங்களெல்லாம் செழிப்பாக வளரும், உன்னுடைய நாட்டிலே பசி பஞ்சமெல்லாம் நீங்கும், நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மக்களுடைய நன்மைக்காக மன்னன் விரதம் இருந்து ஏகாதசி முழுக்க உபவாசம் இருந்து அன்று இரவு முழுக்க துளசியாலும் மலர்களாலும் பெருமாளை அர்ச்சனை பண்ணி அடுத்த நாள் முனிவர்களையெல்லாம் அழைத்து அவர்களுக்கெல்லாம் பாத பூஜை செய்து துவாதசி பாரணையை சிறப்பாக முடிக்கின்றான். அதற்கு அடுத்த நாளே வானம் கொட்டு கொட்டென்று மழை பொழிகிறது, நீர்நிலை குளங்களெல்லாம் நிரம்பி வழிகின்றன, மறுபடி விவசாயம் செழிக்கின்றது, மக்களுடைய பசி பட்டினி எல்லாம் தீர்கின்றது. என்ன அர்த்தம்னா, இயற்கை நல்ல முறையிலே நமக்கு கை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசியை நாமெல்லாம் கட்டாயமாக இருக்க வேண்டும். அந்த மன்னன் இருந்தால் நாடு வளம் பெற்றது. நம்ம இருந்தால் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நலம் பெறுவார்கள். அதற்கான ஒரு அற்புதமான ஏகாதசி விரதம் தான் விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசி விரதம். அந்த விரதத்தை வருகின்ற சனிக்கிழமை ஸ்திரவாரம் அன்றைக்கு இருப்போம். சகல நலன்களையும் நாம் பெறுவோம். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.